தாயாம் திரு அவை டிசம்பர் மாதம் 6ஆம் தேதி புனித நிக்கோலஸ் என்பவரின் திருவிழாவை சிறப்பிக்கிறது. இவர் தனது அன்பு செயல்களின் வழியாக ஆண்டவரின் அருளை பெற்றவர். ஏழைகள் மீது இரக்கம் கொண்டவராக வாழ்ந்தவர். விதவை பிள்ளைகளின் திருமணத்திற்காக தங்கத்தை கொடுத்து அவர்களை அடிமைத்தனத்திலிருந்து காப்பாற்றியவர். இதனால் இவருடைய அன்பு செயல் உலகெங்கும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. வாழ்க்கையில் தான் வைத்த ஆசீர்வாதங்களை எல்லாம் மற்றவர்களுக்காக பயன்படுத்தியவர். இவரைப் போல நாமும் ஏழைகளை அன்பு செய்கிற, மற்றவர்களுக்கு உதவுகிற நபர்களாக வாழக்கூடிய அருளை தர வேண்டும் என்று ஜெபிப்போம். இவர் தன் வாழ்க்கையின் மூலமாக மக்களுக்கு இறைவனின் அன்பை வெளிப்படுத்தினார். நாமும் இறைவனை அன்பு செய்வோம். நம்மோடு வாழ்கின்ற நபர்களையும் அன்பு செய்து ஆண்டவரின் இரக்கத்தையும் அன்பையும் காண்பிப்போம். இறைவன் நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பார்.